நம்ம வந்து ஒரு புக்கு ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்று இருபது வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன். போன வருஷம்தான் அப்போ அதை பற்றி எழுத ஆரம்பித்தேன். தலைப்பு வந்து ஆரண்ய ராமாயணம்னு கொடுத்தேன். பத்து வருஷம் ராமர் கதையை வால்மீகி நாலு நாலே வரியில் முடித்ததுனால நான் வந்து அதை வந்து ஃபுல்லாக எழுதுகிறேன். சீதையை ராவணன் கடத்தியது கோதாவரி கரையில்னு ஒரு வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. அப்போ ஆனால் அந்த இடத்துல கோதாவரி கரையில் ராவணனுக்கு மாரீசனன் உதவி கிடைக்கல. அகம்பனன் உதவியோடு ராவணன் சீதையை கடத்தத்துக்கு முயற்சி பண்ணுறான். அதில் தோல்வி தோல்வி அடைஞ்சிட்டான். அங்கேருந்து திருச்சிக்கு வர்றார். திருச்சிரஸ்ன்றவன் தான் அந்த பகுதியை ஆண்டு வந்தான். அது சோழ நாடு. சோழ நாடை வந்து திருச்சியை அவன் பேர்லேருந்து தான் திருச்சிரஸ்ன்ற பேர்லேருந்து தான் திருச்சின்று வருது. அப்புறம் பரிகாரங்கள் நிறைய பண்ணுறார். பரிகாரங்கள் பண்ணுறாருன்னா பாபநாசம்னு ஊர் இருக்குது, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தான். அங்கே வந்து நூற்றி எட்டு சிவாலயம் இருக்குது. அங்கே நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி ராமர் பூஜை பண்ணுறார். கூவம் நதிக்கரையில் ஒரு இளைப்பாறுறார். இளைப்பாறும்போது அதை அந்த இடத்துக்கு பேர் தான் அமர்ந்த கரை. அவர் உட்கார்ந்ததுனால அதுக்கு பேர் அமர்ந்த கரை. பின்னாடி அது அமர்ந்த அமிஞ்சி கரைன்னு ஆயிடுச்சு. V T media நேயர்களுக்கு என பணிவான வணக்கங்கள். என் பெயர் anandhan. நான் இந்தியன் வங்கியில் பணியாற்றியவன். இந்தியன் வங்கியில் பணியாற்றும் போது கும்பகோணம் பகுதியில் நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிருக்கேன். கும்பகோணம்ன்றது ஒரு கோவில் ஊர், கோவில்கள் நிறைந்த ஊர். அதை சுற்றிலும் ஒரு ஆயிரம் கோயிலுக்கு மேலே நிற்கும். அங்கே அங்கே வந்து தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகை மாவட்டம், இந்த பகுதிகளுக்கெல்லாம் நிறைய போயிருக்கேன். அங்கே பார்க்கும்போது ramayanam தொடர்பான நிகழ்வுகள் நிறைய அங்கே நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சேன். வால்மீகி ராமாயணத்தில் எங்கே இருக்கான்னு பார்த்தேன். எங்கேயாவது இந்த பகுதிகளெலாம் கொடுத்துருக்காளா அப்படின்னு பார்த்தா ஒரு இடத்துல வால்மீகி வந்து பதினோராவது சர்க்கத்தில் ஆறாவது ஆரண்ய கண்டத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ராமர் பத்து வருஷம் இந்த ஊரில் இந்த பகுதியில் இருந்தார் அப்படின்னு ஜென்ரலாக ஒரு நாலு லைனில் சொல்லி விட்டுட்டார். ஸோ எனக்கு வந்து இந்த பகுதிகளை பற்றி எங்கேயுமே இல்லை. ஸோ இதனால் என்ன நினச்சேன்னா, இதை இந்த விட்டு போன பகுதிகளை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து ஒரு புக்கு ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்று ரோ இருபது வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன். போன வருஷம்தான் அப்போ அதை பற்றி எழுத ஆரம்பித்தேன். அதை தலைப்பு வந்து ஆரண்ய ராமாயணம்னு கொடுத்தேன். பத்து வருஷம் ராமர் கதையை அவர் இவர் வால்மீகி நாலு நாலே வரியில் முடித்ததுனால நான் வந்து அதை வந்து ஃபுல்லாக எழுதுகிறேன். அதில் இந்த க நான் பார்த்த பகுதிகளை ஒவ்வொரு கோ கோவில்களும் போயிருக்கேன். கோவிலில் அதுக்கு அதுக்குண்டான நிகழ்வுகளை இந்த ராமாயணத்தில் ஆரண்ய வாரண்ய ராமாயணத்தில் சொல்லியுள்ளேன், எழுதியுள்ளேன். இதில் வந்து ராமர் சீதையை ராவணன் கடத்தியது கோதாவரி கரையில்னு அவர் வால்மீகி ராமாயணத்தில் இருக்குது. அப்போ ஆனால் அந்த இடத்துல கோதாவரி கரையில் ராவணனுக்கு மாரீசனன் உதவி கிடைக்கல. அகம்பனன் உதவியோடு ராவணன் சீதையை கடத்தத்துக்கு முயற்சி பண்ணுறான். அதில் தோல்வி தோல்வி அடைஞ்சிட்டான். அதனால் என்ன பண்ணுறான் ராவணன், பத்து ஆண்டுகளுக்கு பிறகு தான் ராமர் அந்த பகுதிக்கு வருகிறார், திருவாரூர் மாவட்டத்துக்கு வரார். அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறார், முதல்ல முதல்ல அகத்தியரை சந்திக்கிறார். அகத்தியரை சந்தித்த உடனே பஞ்சவடிக்கு போகிறார். முனிவர்களுக்கு நான் அரக்கர்களை அழிப்பேன்னு வாக்கு கொடுத்துருக்கார். பஞ்சவடிக்கு போகும்போது பதினாலாயிரம் அரக்கர்களை கரதூஷணன் முதலாளர்களை அழிக்கிறார். அழித்த உடனே அந்த பகுதி அமைதி பகுதியாக மாறுகிறது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், கோதாவரிக்கு பஞ்ச பர்ணசாலான்ற ஒரு இடத்துக்கு போகிறார். அங்கே சீதையை ராவணன் கடத்த முயற்சி பண்ணுறான். முயற்சி பண்ணும்போது அந்த அதை வந்து ஜடாயுவும் லக்ஷ்மணனும் முறியடிச்சிருக்காங்க. முறியடிச்சதுனால ராவணன் திரும்பி போய்ட்றான். அப்புறமா ரா ராமர் வந்து பத்ராச்சலம் என்ற இடத்துல ஒரு மலைப்பகுதி அது. அந்த மலையில் பத்ரன்ற ஒரு தவம் பண்ணுறார். அந்த தவம் பண்ணுறவருக்கு ராமர் காட்சி கொடுக்குறார். அதுக்கு அதற்கு பிறகு ஒண்டிமிட்டான்னு இப்போ கடப்பா கிட்ட இருக்குது, அந்த இடத்துக்கு ராமர் வரார். அங்கே வந்து மிருகண்டு முனிவர் அப்படின்றவர் யாகம் பண்ணுறார். அந்த யாகத்தை இடையூறாக வந்த அரக்கர்களை அழிக்கிறார். அரக்கர்களை அழிச்சிட்டு அங்கேருந்து லே பக்ஷி அப்படின்னு ஒரு ஆந்திர பிரதேஷில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே ஜடாயு வந்து மயக்கமாக இருக்கார். மயக்கமான ஜடாயுவை அவர் எழுப்பிக்கிறார். எழுந்திரு பட்சியே அப்படிங்கிறார். அதனால தான் அந்த அந்த இடத்துக்கு பேர் லே பக்ஷின்னு பேர். அத்தோ ஜடாயு முழிச்சுண்டு என்ன பண்ணுறார் அவர், ஜடாயு இந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து ஜடாயு பொறின்னு பேர் இருக்குது அதுக்கு. அங்கே வந்து ஈஸ்வரனை பூஜை பண்ணுறார். அதுக்குள்ளே ராமர் என்ன பண்ணுறார், அங்கேருந்து தமிழ்நாடுக்கு உள்ளே வராரு. இங்கே சென்னைக்கு பக்கத்தில் போரூர்னு ஒரு இடம் இருக்குது. இந்த போரூரில் வந்து ஒரு நெல்லி மரத்தடியில் உட்காரும்போது ஒரு கால் கீழே ஒரு சிவலிங்கம் தட்டுப்படுது அவருக்கு. அந்த சிவலிங்கத்தை என்ன பண்ணுறாரு, வெளியில் எடுத்து அதை பிராணப்பிரதிஷ்டை பண்ணுறார். சிவலிங்க பிரா பிராணப்பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அங்கே அம்பாளையும் பிராணப்பிரதிஷ்டை பண்ணி ஒரு சின்ன கோவில் மாதிரி அமைக்கிறார். அதுக்கப்புறம் அவரது கங் கூவம் நதிக்கரையில் இவரை வால்மீகி முனிவரை சந்திக்கிறார். வால்மீகி முனிவரை சந்திச்சுட்டு அங்கே கூவம் நதிக்கரையில் ஒரு இளைப்பாறுறார். இளைப்பாறும்போது அதை அந்த இடத்துக்கு பேர் தான் அமர்ந்த கரை. அவர் உட்கார்ந்ததுனால அதுக்கு பேர் அமர்ந்த கரை. பின்னாடி அது அமர்ந்த அமிஞ்சி கரைன்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அவர் அங்கிருந்து அவர் சேலத்துக்கு போகிறார். சேலத்தில் வந்து ஒரு இரண்டு வருஷத்துக்கு மேலாக அயோத்தியா பட்டணம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பரத்வாஜ முனிவரோட ஆசிரமம் இருக்குது. அது பக்கத்தில் ராமர் பத்து இரண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கார். அங்கேருந்து ராமர் ரெண்டு வருஷம் கழித்து ரொம்ப சந்தோஷமான அங்கே இருக்கார். அங்கே மா மாம்பழம் நிறைய கிடைக்கிறது, நிறைய பழங்கள் கிடைக்கிறது. ரொம்ப சந்தோஷமாக ராமர், லக்ஷ்மணர், சீதை எல்லாரும் சந்தோஷமாக இருக்கா. அப்புறம் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து திருச்சிக்கு வர்றார். திருச்சிரஸ்ன்றவன் தான் அந்த பகுதியை ஆண்டு வந்தான். அது சோழ நாடு. சோழ நாடை வந்து திருச்சியை அவன் பேர்லேருந்து தான் திருச்சிரஸ்ன்ற பேர்லேருந்து தான் திருச்சின்று வருது. இந்த திரிசிரஸை வந்து ராமர் கரதூஷண வதம் பண்ணும்போது வதம் பண்ணிட்டார். அதனால் அந்த பகுதி வந்து அவன் ஆட்சியில் இல்லை. அப்போது அகத்தியரை சந்தித்து ராவனுடைய பழைய கதையெல்லாம் கேட்குறார். பழைய கதையை அகஸ்தியர் ராமருக்கு சொல்கிறார். அதுக்கப்புறம் ராமர் வந்து வடுவூர்னு இருக்குது, அந்த கோயிலுக்கு அந்த ஊருக்கு வரார். வடுவூர்லேருந்து வேதாரண்யத்துக்கு போகிறார். வேதாரண்யத்தில் சிவனை சிவன் பூஜையெல்லாம் பண்ணுறார். அங்கிருந்து அங்கே வந்து அந்த ஊரில் தான் வேதாரண்யத்தில் தான் விஸ்வாமித்திர முனிவர் தவம் பண்ணுறாரு. தவம் பண்ணி அவர் வந்து பிரம்ம ரிஷி பட்டத்தை அங்கே தான் வாங்குறார். திரிசங்குக்கு வந்து சொர்க்கத்தை அங்கே தான் கொடுத்தார். ஸோ அதனால் இந்த வந்து விசேஷமான பகுதி. அந்த இடத்துல வேதாரண்யத்தில் இவருக்கு விஸ்வாமித்திரருக்கு ஒரு சன்னதியே இருக்குது. தெற்கு பக்கம் பார்த்து அவர் உட்காந்துருக்கா வன்னி மரத்து அடியில், அதுக்கு சன்னதி இருக்குது. ஸோ ராமர் சீதை எல்லாரும் அபிஷேகம் பண்ணுறா, சிவனுக்கு ஆராதனை பண்ணுறா. அப்புறம் வேதாரண்யத்திலிருந்து ராமர் புறப்பட்டு திருப்பியும் அங்கே கும்பகோணம் பகுதிக்கு வர்றார். கும்பகோணம் பகுதியில் அங்கே காசி விஸ்வநாதருக்கு அர்ச்சனை பூஜையெல்லாம் பண்ணி அவர் வந்து ராவணனை அழிப்பதற்காக ருத்ராட்ச ருத்ராம்சம் பெறுகிறார். ருத்ராம்சம் பெற்று அவர் அங்கிருந்து என்ன பண்ணுறாரு, இதுக்கு போகிறார். திருவள்ளியங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது, இப்போ விசேஷமான ஊர். அங்கே மயனும் இவன் சுக்கராச்சாரியரும் தவம் பண்ணுறாங்க. சுக்கராச்சாரியருக்கு ஏற்கனவே ஒரு கண்ணை எடுத்துட்டார் முன்னாடி இதில் வாமனாவதாரத்தின் போது. அந்த கண்ணை வந்து இப்போது ராமர் திருப்பி கொடுக்குறார், கண்ணை வந்து கொடுக்குறார். அதனால தான் அந்த ஊர் பேர் திருவெள்ளியங்குடி. வெள்ளின்னா சுக்கிரன், சுக்கிரனுக்கு கண் கொடுத்தனால அந்த ஊர் ரொம்ப விசேஷம். நூற்றி எட்டு திவ்யதேசத்தில் ரொம்ப விசேஷமான ஊர் இது. அங்கே மயனுக்கும் அவர் வந்து பெருமாள் வந்து ராமனாக காட்சி கொடுக்குறார். ரெண்டு கையோட ராமராக பில்லோட காட்சி கொடுக்குறார். அந்த சங்கு சக்கரம்லாம் வந்து இவர்கிட்ட கொடுக்குறார், கருடன்கிட்ட. கருடனுக்கு நாலு கை உண்டாங்க. நாலு கையில் வந்து சங்கு சக்கரம் ஏந்தியவராக கருடாழ்வார் இருக்கார். ஸோ இவருக்கு வந்து அங்கிருந்து திருப்பியும் அவர் வந்து எங்கே போகிறாருன்னா சூரியனுக்கு பூஜை பண்ணுறதுக்காக பருதியூர்னு ஊருக்கு போகிறார். பருதியூரில் போய் சூரிய நமஸ்காரம் பண்ணுறார். சூரிய நமஸ்காரம் வந்து ஆதித்ய ஹிருதயம்னு ப அகஸ்தியர்கிட்ட கற்றுட்டு அந்த ஆதித்ய ஹிருதயம் உபயோகித்து சூரியனுக்கு பூஜை பண்ணிடுறார். பூஜை பண்ணி முடித்த உடனே அகஸ்தியர் வாக்குப்படி அவர் வந்து இதுக்கு வரார். திருவாரூருக்குள்ள ஆலங்குடின்னு ஊர் இருக்குது. ஆலங்குடியில் ஆலமரங்கள் நிறைய இருக்கும், நிறைய தண்ணி இருக்குது. அந்த இடத்துல ஆசிரமம் அமைக்கிறார். ஆசிரமம் வச்சு தங்கியும் போது அப்போ தான் மாரீசன் தயவை வந்து ராவணனுக்கு. ராவணன் என்ன பண்ணுறான், இவனை வந்து மிரட்டுறான். நீ வந்து நீ சீதையை கடத்ததுக்கு உதவி பண்ணுறியா, இல்லாட்டா நான் உன்னை கொலை பண்ணிட்டுமான்னு கேட்குறான். ஸோ ராவணன் கை ராமர் கையால் சாவறதே எனக்கு பெட்டர்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், மாரீசன் மாயமானாக வருகிறான். மாயமானா வந்து அப்போ மாயமான் என்ன பண்ணுது, பார்க்கும்போது முதல்ல சீதை இல்லை, சீதை ஆசிரமத்து உள்ளே இருக்கா. ஸோ என்ன பண்ணுறார், கொஞ்சம் தூரம் வெளியில் போகுது. வெளியில் போய் பொன்மான் மைந்தநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது.
அந்த ஊருக்கு போயிட்டு அங்கே புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு திருப்பியும் வரும்போது வலங்கை மான்ற இடத்துல வந்து வல வலப்பக்கம் திரும்பி திரும்பி அந்த ஆசிரமத்துக்கு வருது. அப்போ சீதா வெளியில் வந்துடுறா. அப்புறம் தான் சீதா பார்க்குறா. சீதா பொன்மானை பார்த்துட்டு இந்த மான் எனக்கு வேணும்னு சீ ராமர்கிட்ட கேட்டவுடனே ராமர் வந்து அதை துரத்திட்டு வர்றார். அப்போது லக்ஷ்மணன் சொல்கிறான், இது பொன்மான் பொய்மான், இது மாரீசன் தான் அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலும் ராமர் கேட்கல. சீதையை சீதையின் ஆசைக்காக அவர் துரத்துறார். இதெல்லாம் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் வருது. அப்போது ரொம்ப தூரம் மான் வந்து இழுத்துட்டே போகுது ராமரை. ராமர் துரத்திகிட்டே வர்றார். அது ஒரு இடத்துல ஒரு மரத்தடியில் இளைப்பாறும் போது அந்த மான் வந்து கொன்னுடணும், இது மாரீசன் அப்படின்னு அம்பை விடுறதுக்காக யோசிக்கிறார். அதுதான் அந்த பேர் தான் அத்தம்பார்னு பேர். அத்தம்னா சமஸ்கிருதத்தில் வந்து கொலை செய்வது. ஸோ இந்த மானை வந்து கொலை செய்யணும் அப்படி முடிவு பண்ணுறார். முடிவு பண்ணி அவர் வில்லு அம்பு விடுறார். அம்பு விட்ட இடம் தான் அது அத்தம்பார். அந்த அம்பு வந்து தைக்கிற இடம் வந்து மாந்தை அப்படின்னு ஒரு கிராமம். அந்த மாந்தையில் போய் தைக்கிற அம்பு. அப்புறம் என்ன பண்ணுறது, மான் வந்து உயரமாக தாவுது. அங்கேருந்து அந்த அம்பு பட்ட உடனே மாரீசன் வந்து சுயவிரவில் அடைஞ்சி ஹே சீதா லக்ஷ்மணா அப்படின்னு சொல்லிட்டு ராமரோட குரலில் கத்துறான். கத்தின உடனே இங்கே கேட்குறா, சீதையெல்லாம் கேட்குறா. சீதை கேட்ட உடனே லக்ஷ்மணனை கோ கோச்சுட்டு அமுச்சுட்றா. லக்ஷ்மணன் வந்து சோகமாக கிளம்பிடுறான் அங்கேருந்து. ஸோ அதுக்குள்ள ராவணன் வந்து சீதையை கடத்திடுறான். இந்த அது கடத்தின இடம் வந்து இது ஆலங்குடி. ஆலங்குடியில் தான் கடத்துறார். ஸோ அங்கேருந்து அப்புறம் திரும்பி லக்ஷ்மணனும் ராமனும் தேடிகிட்டே வரா. தேடின்னு வந்தால் இங்கே வந்து சீதை இல்லை. சீதை இல்லைன்ன உடனே பதறி போய் அவங்க தேட ஆரம்பிச்சுட்றாங்க. தேட ஆரம்பித்த உடனே ஒரு இடத்துல அவளுக்கு சீதையோட நகைகள் கிடைக்குது. அதாவது கால் சிலம்பு கிடைக்குது. கால் சிலம்பு கிடைச்ச இடம் தான் பாதகச்சேரின்னு ஊர். அங்கே வந்து கண்டுள்ளம் மகிழ்ந்த பெருமான்னு கோயில் இருக்குது. ஸோ அந்த பாதகச்சேரியிலேருந்து என்ன பண்ணுறா, திருப்பி தேடிகிட்டே வரா. அப்போ தான் ஜடாயுவை வந்து சந்திக்கிறா. ஜடாயுவை சந்தித்த இடம் தான் ஜடாயு வந்து கொற்றையிலமும் குறையிலமாக சண்டை போட்டுட்டு இறகுகள் வெட்டப்பட்டு அவர் வந்து கீழே கிடக்கிறார். இப்போது ராமர் பார்த்து அவருக்கு வந்து ஜடாயோட உயிர் பிரிஞ்சிருது. ஜடாயு ராவணத்து ஜடாயு வந்து ராவணன் தூக்கின்னு போயிட்டான் சீதை அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவர் வந்து செத்து போயிடுறார். செத்து போன உடனே ராமர் வந்து அவருக்கு தக அக்னி தகனம் பண்ணுறார். தகனம் பண்ண இடம்தான் புள்ளம்பூதங்குடி, திருப்புள்ளம்பூதங்குடின்னு இருக்குது. அது வந்து சி சுவாமிமலையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல முடித்த உடனே அவருக்கு அப்புறம் அந்த அஸ்தி எடுத்துகிட்டு போய் வைத்தீஸ்வரன் கோயிலில் ஜடாயு குண்டம்னு இருக்குது. அந்த ஜடாயு குண்டத்தை கரைக்கிறார். அப்புறம் ராமர் வந்து இதுக்கு நோக்கி போகிறார், வடக்கு நோக்கி போகிறார். வடக்கு நோக்கி போகும்போது இங்கே காஞ்சிபுரம் கிட்ட திருப்புக்குழி, திருப்புட்குழின்னு ஊர். அந்த திருப்புட்குழியில் அவர் வந்து குழித்தர்ப்பணம் முதலான சடங்குகளை செய்கிறார் ஜடாயுக்காக. அதை முடிச்சுட்டு அவர் வந்து அயோகோ அகோபிலம் போகிறார். அகோபிலம் போகும்போது அகோபிலத்தை ரா நரசிம்மரை வேண்டுகிறார், சீதை கிடைக்கணும் அப்படின்னு. சீதை கிடைக்கணும்னு வேண்டினோடனே அங்கேருந்து பெல்லாரி கிட்ட அந்த இவன் இருக்க கபந்தன் இருக்கான். கபந்தனை வந்து இவர் அழிக்கிறார். கபந்தனை அழித்த உடனே அவன் வந்து சுயரூபம் அடைகிறான். சுயரூபம் அடைஞ்சிட்டு அவன் சொல்கிறான், இந்த மாதிரி சுக்ரீவன் இருக்கான், அவனை போய் தேடிட்டு போங்கோ, அங்கே அவன் வந்து உங்களுக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ சுக்ரீவனோட நட்பு கிடைக்குது. அப்புறம் வந்து இந்த கதை வந்து இங்கேருந்து போகுது. இப்போ மெயின் லைனில் போய் சேருது. இப்போ ட்ரெயின் ட்ரெயின் ட்ராக் ட்ராக் மாறின மாதிரி இப்போ பத்து வருஷ கதை முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ட்ராக்கு வந்து ஒரிஜினல் ட்ராக்கில் வந்துடுது. அப்புறம் ராமர் வந்து இந்த தெற்கு பகுதியில் ஆஞ்சநேயர்லாம் போகிறார் இல்லையா, ஆஞ்சநேயர் போயிட்டு தே சீதையை கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு கண்டேன் சீதைன்னு எங்கே சொல்கிறாருன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் வலங்கைமான்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த இடத்துல மதுவனராமர்னு ஒரு கோயில் இருக்குது. மதுவனராமர்னா மதுவனம், இவனுடைய சுக்ரீவனுடைய மதுவனம் அங்கே இருக்குது. அந்த மதுவனத்தில் ராமர் தங்கிய போது அப்போது அனுமார் வந்து சொல்கிறாரு, கண்டேன் சீதையே அப்படின்றார். கண்டேன் சீதைன்னு ராமர் கேட்குறார், எப்படி கண்டுபிடிச்ச சீதையை, எப்படி கண்டுபிடிச்ச சீதை உன்னை எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, நான் ராமாயணத்தை பாடினேன் அப்படின்றார். ஸோ எனக்கு பாடி காமின்ற உடனே ராமர் ஆஞ்சநேயர் வீணையை வைத்து கொண்டு பாடுகிறார், பாடுறார். அதனால தான் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வீணை வச்சுட்டு இருப்பார். வீணாகான ஆஞ்சநேயர்னு பேர். ஸோ அப்படி அந்த கதை வந்து கடைசியில் ராமர் வந்து ராவணனை அழிக்கிறார். அப்புறம் பரிகாரங்கள் நிறைய பண்ணுறார். பரிகாரங்கள் பண்ணுறாருன்னா, பாபநாசம்னு ஊர் இருக்குது, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தான். அங்கே வந்து நூற்றி எட்டு சிவாலயம் இருக்குது. அங்கே நூற்றி எட்டு லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணி ராமர் பூஜை பண்ணுறார். நூற்றி எட்டு சிவாலயம்னு பேர் அதுக்கு. அதே மாதிரி இங்கே கும்பகோணத்துக்கிட்ட பட்டீஸ்வரம் ஊரில் பட்டீஸ்வரநாதருக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணுறார். அங்கே வந்து எதுக்காகனா, வாலியை மறைஞ்சு கொன்றனால, மறைந்திருந்து கொன்றனால அதுக்காக பரிகாரம் பண்ணனால வந்து சாயா தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறார். இதே மாதிரி தோஷ நிவர்த்தி இன்னொரு இடத்துல என்ன பண்ணுறாருன்னா, இந்த சீர்காழி கிட்ட அங்கே ஒரு ஊர் இருக்குது, செம்போன செம்பொன் செய் கோவில்னு இருக்குது. அந்த கோவிலில் போய் அங்கே ஒரு முனிவர் சொல்லுபடி ஒரு தங்கத்தில் பசு செய்து கொடுக்குறார், தானம் பண்ணுறார் அந்தணருக்கு. அது வந்து பரிகாரம். அதுவும் ராவணனை அழிச்சதுக்கான பரிகாரம். இந்த மாதிரி பரிகார பூஜைகள்லாம் பண்ணி முடித்த உடனே இந்த ஏற்கனவே சீதை சீதை மீட்டின் வந்தாச்சு. இப்போது சீதை மீட்டின் வந்த உடனே சீதை என்ன சொல்கிறாருன்னா, இப்போது இவரை பார்க்குறார். முடிகொண்டான்ற இடத்துல வந்து பரத்வாஜ முனிவர் இருக்கார், தவம் பண்ணிட்டு இருக்கார். ராமர் ராமரை பார்க்கணுன்ட்டு ராமரை பார்க்கணும் தவம் பண்ணிருக்கும்போது ராமரை போய் அவருக்கு த காட்சி கொடுக்குறார். அவர் வந்து ஒன்று ஒன்று வந்து தலை இவரோட கிரீடத்தோடு பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறார். அப்படின்ன உடனே கிரீடத்தோட காட்சி கொடுக்குறார். ம வரதாஜ முனிவரோட விருந்து உண்ணுகிறார். அப்புறம் என்ன பண்ணுறார், அந்த கிரீடமோடு அவர் வந்து அயோத்தியா பட்டணம் சேலம் இருக்குல்ல, அங்கே தான் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். அந்த இடத்துல வந்து இந்த சோழ நாடை வந்து கேப்சர் பண்ணிடுறார் இல்லையா, அந்த சோழ நாடை கேப்சர் பண்ணதுனால அந்த சோழ நாட்டு ராஜாவாக பட்டம் சூட்ட வேண்டும் அப்படின்னு அவன் மக்கள் ஆசைப்படுறா. அதனால தான் அயோத்தியா பட்டணத்தில் முதல்ல ஒரு பட்டாபிஷேகம் நடக்குது ராமருக்கு. அப்புறம் கும்பகோணத்தில் ஒரு ரிசப்ஷன் மாதிரி வச்சுக்கிறா. ரிசப்ஷனில் வந்து யார் பாட்டு பாடுறாருன்னா இவர் ப ஆஞ்சநேயர் வந்து ராமாயணத்தை பாடுகிறார், ராமாயணத்தை வீணையில் இசைக்கிறார். ஸோ அது வந்து அங்கேயும் பட்டாபிஷேக கோலம், ரெண்டு இடத்துல பட்டாபிஷேகம் கோலம் இருக்குது. இதெல்லாம் முடிச்சு விட்டோம்னா எல்லாரும் அப்புறம் அயோத்திக்கு திரும்புகிறா. அயோத்திக்கு போனோடனே பட்டாபிஷேகம் நடக்குது. அப்புறம் சீதையும் ராமரும் ஒரு நாள் இதுக்கு போகிறா, பார்க்கில் இருக்கா. பார்க்கில் இருக்கும்போது சீதை என்ன சொல்கிறாருன்னா, அவளுக்கு கரு விட்டுருக்கா, ராமருடைய கருவை சுமந்தனால அவர் சந்தோஷப்படுறார். உனக்கு என்ன ஆசை சொல்லு அப்படிங்கிறார். ஆசை என்ன சொல்கிறாருன்னா, முனிவர்கள் இருக்கிறாங்க, அவ பகுதியில் போய் எனக்கு பிள்ளையை பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குன்னொடனே அவர் வால்மீகி முனிவர் ஆசிரமத்துக்கு அனுப்புகிறார். அங்கே பிள்ளையை பெற்றுட்டு சீதை வந்துடுறா. சீதை திரும்பி வரா. சீதை வந்து வந்த உடனே கோலாகலமாக எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். சீதை வந்து ஒரு பட்டாபிஷேக கோலத்தை இருக்கா. அப்போ வந்து வால்மீகியுடைய சிஷ்யர்கள் ரெண்டு பேர் ராமாயணத்தை பாடுறா. வால்மீகி ராமாயணத்தை பாடும்போது சீதை வந்து குழந்தைகளை மடியில் வச்சுட்டு அழகாக கேட்குறா. ரா ஆஞ்சநேயரும் அந்த ராமாயணத்தை கேட்டு ஆனந்திக்கிறார். இத்துடன் இந்த பதிவு நிறைவுறுகிறது. மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.